நான் முதல்வன் ஸ்கீம் பத்தி சொல்லணும்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூல வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க. நான் அப்போ செகண்ட் இயர் படிச்சேன். நான் மொத்தம் அதுல த்ரீ கோர்ஸ் பண்ணேன். ஃபர்ஸ்ட் டேட்டா அனலிட்டிக்ஸ், அதுக்கப்புறம் வந்து சைபர் செக்யூரிட்டி, அதுக்கப்புறம் கிளவுட் எசென்சியல். இந்த மூணும் நான் பண்ணும்போது நிறைய டெக்னிக்கல் ஸ்கில்ஸ் வந்து எனக்கு டெவலப் ஆச்சு. On by road hands on experience நான் நிறைய கெயின் பண்ணேன். எங்களுக்கு மொத்தம் சில பேருக்கு வந்து ஆன்லைன் நடந்துச்சு, எங்களுக்கு ஆஃப்லைன் நடந்துச்சு. ஆஃப்லைன்ல நடந்தனால எங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருந்துச்சு. நான் முதல்வன் திட்டத்துல வந்து டுவெண்ட்டி லேக்ஸ் பீப்புள்ஸ் வந்து ரொம்ப பயனடைஞ்சிருக்காங்க. அதுல நானும் ஒரு ஆளுங்கிறது எனக்கு கொஞ்சம் பெருமையா இருக்கு. அதே மாதிரி நான் முதல்வன் ஸ்கீம் எது கொண்டு வந்தாங்கன்னா, எல்லா துறைகளிலும் எல்லாரும் முதல்வராக வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கோடு தான் இந்த நான் முதல்வன் திட்டமே கொண்டு வரப்பட்டது. நான் முதல்வனோட டேக்லைனே என்னன்னா, உலகை வெல்லும் இளைய தமிழகமே. இப்போ நானே ஒரு எக்ஸாம்பிளா எடுத்துக்கிறேங்களேன். இப்போ நான் வந்து ஒரு அக்ரிகல்ச்சர் ஃபேமிலி நான். அதுல எப்படின்னா, இப்போ நான் சிட்டி பீப்புள்ஸ் வந்து கிடைக்கிற ஸ்கில்ஸை வந்து நானும் இப்போ என்னால படிக்கவும் முடியுது. இது வந்து நான் முதல்வன் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு எனக்கு. இதனால முதல்வர் கனவு திட்டமான நான் முதல்வன் வந்து நான் என்ன எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா, இந்த மாதிரி ஒரு ஒரு இன்டர்நேஷனல் ஸ்டாண்டர்ட்ல ஒரு எஜுகேஷன் நாங்க பண்றோங்கிற போது ரொம்ப எங்களுக்கு வந்து ஹாப்பியா இருந்துச்சு. நாங்க இப்போ ஒரு இன்டர்நேஷனல் ஸ்டாண்டர்ட்ல நாங்க ஒரு நாலேஜ் கெயின் பண்றோம்னா அது எங்களால சாமானிய மக்கள்னால முடியாது கண்டிப்பா. நான் அங்க போய் ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பாக்குறேன், இன்டர்நேஷனல் ஸ்டாண்டர்ட் எஜுகேஷன் நான் பண்றேன்னு சொன்னா நானா ஒரு சாமானிய மக்களா என்னால போக முடியாது. எங்களை மாதிரி ஒரு ஸ்கில்டு பர்சனை கண்டுபிடிச்சு முன்னாடி அனுப்பி நீங்க போங்க உங்களால முடியும்னு சொல்லி ஒரு அனுப்பி வைக்கிற மாதிரி எங்களுக்கு ஒரு இதுவா இருந்துச்சு. இந்த வாய்ப்பை உருவாக்கி கொடுத்த தமிழக முதல்வர் மற்றும் யூத் மினிஸ்டர் அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றிகள்.